அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வீடு. வீடோட லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து ஐம்பத்தொம்பது ரூபா வரும். பிளாட்டினம் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணிங்கன்னா ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வாடகை ஏழாயிரரூவா, அட்வான்ஸ் முப்பத்தஞ்சாயிரரூவா வரும். மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.